என்ன ஒருவனாக்கி
நியாயம்.
நான் தேர்வு அவர் மனையில் வளர்ந்த என்னை செம்பன் மணி முடி சூட்டி அம்புராசி
ஆமா. ஆஹா.
நீர் ஒரு புவி பாலர் பலரும் போற்றே நீ நின்னில் சீர்பெற வைத்தாய் நினைக்கே என்று யாரூரும் கதிர் முடியாயுற்ற போது
போட்டோம். உண்மை. ஆஹா.
யாருக்கு என் உயிர் விடுவது எம்புவாயே.
ஏன் அப்படி சொல்ற?
துரியோதனா, நான் எந்த ஜாதியிலே பிறந்தேன், என் மாதா பிதா யார், நான் எக்குலத்தைச் சேர்ந்தவன் அப்படி என்று கிடைக்கத் தெரியாது இருந்த எம்மை உங்கள் ஜாதியிலே என்ன ஒருவனாக்கி கொண்டாயே, அந்த நன்றியை நான் மறந்து விடுவேனா?
ஓ, ரெண்டு யார்? ஆமாம். உண்மை. ஆமாண்ணா. கூடாது கூடாது.
அன்று வில்லரங்கேற்ற காலத்திலே கர்ணன் ஒரு தாழ்ந்த ஜாதியான் சத்திரனோடு சமராக யுத்தம் செய்ய முடியுமா அப்படி என்று பாசத்தன சூரைக்கும் தருவாயில் என் நண்பன் கர்ணன் ஒரு ராட்சியத்துக்கு தலைவன் அப்படி என்று உன் ராட்சியத்துக்குட்பட்ட அங்க நாட்டுக்கே அரசன் ஆக்கியாயே, அந்த நன்றியை நான் மறந்து விடுவேனா?
காலத்திலே சாதியான் முடியுமா? ஆ என்று ஆமா. ஆ தவறு தவறு
உன் செல்வங்கள் எல்லாம் வாரி கொடுத்த அண்ணா யாரு பிள்ளை கேட்டாலும் இல்லை சொல்லாது வாரி வாரி வழங்குங்கள் அப்படி என்று உரைத்தாயே, அந்த நன்றியை நான் மறந்து விடுவேனா?
அண்ணா. ஆமாம். கூடாது.
துரியோதனா, என்னென்று கொன்றார்க்கு உய்வுண்டா உய்வில்லை செய்நின்று கொன்ற மகற்கு.
ஓ, மகருக்கு ஆமாண்ணா
ஒரு மனிதன் எந்த நன்றி வேண்டுமானாலும் கொன்று விடலாம், அவனுக்கு மன்னிப்பு உண்டு.
உண்டு.
ஆனால் காலத்தினால் செய்த நன்றி அது சிறிதெனினும் ஞானத்தின் மான பெரிது.
ஆமா. பெருது.
தக்க சமயத்தில் விரைந்தோடி வந்து செய்யும் சிறு உதவியை மறந்தவன் அவனுக்கு மன்னிப்பே கிடையாது.
ஆமாம். கிடையாது.
நீட்டா கைய
அதாண்ணா.
வைக்கிறேன்டா
முதல்ல கொஞ்சம்
அண்ணா.
ஒரு குலமும் இல்லா என்னை உங்கள் குலத்துள்ளோரில் என்னை ஒருவனாக்கி தேரூரும் அவர் மனையில் வளர்ந்த என்னை செம்பொன் மணி முடிதரித்து என்னை அரசனாக்கி இந்த பாரூரும் புவிபாலர் பலரும் போற்ற நின்னாசீர் பெறவே வத்தீர் எனக்கே அன்றி இன்று தேரூரும் கதிர்முடியார் உற்ற போரில் யாருக்கு நீ என் உயரை அளிப்பேன் என்று எம்புவேனே. துரியோதனா, ஒருவனுக்கு செய்த நன்றி உத்தமன் எவனானாலும் மறுபிறப்பு பிறக்கு வர மறந்தவன் மனிதன் அல்ல.
அண்ணா, மனிதன் அல்ல.
ஏன்னா துரியோதன கெட்டவன் சொல்லி உலகோர் சொல்லலாம், ஆனா இந்த கர்ணன் சொல்ல முடியுமா?
ஆமா, முடியாது.
முடியாது. ஏனென்றால் இந்த உடலை வளர்த்தவன் துரியோதனன், இந்த உடம்பை வளர்த்தவன் துரியோதனன். உண்ண உணவும் உடுத்த உடையும் கொடுத்தது அது ஒரு பெரிதா இருந்த போதிலும் துரியோதனா, எனக்கு நீ செய்த நன்றி இருக்கிறதே.
அண்ணா,
பாண்டவரை ராஜாக்களுக்கும் நீங்கள் நூறு பேர்களுக்கும் துரோணாச்சாரி ஆதீனத்திலே வில்லரங்கேற்றம் நடந்தது.
ஆ ஆமாம்,
அந்த வில்லரங்கேற்றத்திலே வில்லை வளர்த்து ராணியை தொடுத்து
ஆ
நான் தோல்வி விடுவானா?
கூட மாட்டேன்.
ஏன் காரணம் என்ன?
ஆ, என்ன காரணம்?
யாருமே செய்யாத செயலை செய்தவர் நீ.
ஆமா, உண்மை. ம்
ஓரூரு ஒரு குலமும் இல்லா என்னை, ஓரூரு ஒரு குலமும் இல்லா என்னை உங்கள் குலத்தில் உள்ளோனி ஒருவனாக்கி
ஆ
தேரூரு மனையில் வளர்ந்த என்னை செம்பன் முடி சூட்டி அன்பு ராசி. பாக்குற எங்கேயும் போடாது எப்போ நீரோரு புவிமாறல் வளரும் போத்தே, நீரோரு புவிமாறல் வளரும் போத்தே, நின்னிலுமா முன்னிலுமா எனக்கே என்று காதையில கரிமுடி உற்ற போரில் யாருக்கு என் உயரையும் தம்பி.
ஆ
எங்கே பிறந்தேன் எங்கே இருந்தேன் என்று அறியாத என்னை
ஆமா, இருந்தேன்னு கொண்டு வந்து
கொண்டு வந்து உங்கள் குலத்திலே உள்ளவன் ஒருவனாக்கி அண்ணன் என்று என் அன்போடு அழைத்தவனார நீ.
ஆ ஆமா,
அது மட்டுமல்லாமல் தேரோட்டின் மனையில் இருந்த என்னை கொண்டு வந்து ஆடை ஆபரணம் கொடுத்து சரிசமமா நிற்க வைத்தவன் நம் தந்தை.
ஆ ம் கொடுத்து உண்மை.
அதை மறப்பனா?
ஆஹா, ஆ
அது மட்டும் இல்லாமல் உங்களை யார் எந்த ராஜா ராஜாக்கள் எப்படி போற்றி புகழ்கிறார்களோ அதுபோல அண்ணனை கர்ணனையும் போற்றி புகழ வேண்டும் என்று உரைத்தீர்களே, அதை மறப்பனா
சொல்கிறார்களோ, ஆமா, மறக்காது.
அண்ணா?
ஆ ஆ
அதனாலே எது வேண்டுமானால் தானா தருமங்களை வள்ளல்வோ செய்யடா என்று எனக்கு அனுமதி கொடுத்தீர்களே, அதை மறப்பேனா?
செய்யடா என்று. ஆமா, முடியாது.
எதன்னா மறப்பேன்? எதடா மறப்ப? அதற்கு மேலாக இந்த போரிலே உனக்கு நான் வெற்றியை தேடாவிட்டால் வேற நான் யாருக்குடா நான் அந்த உயிரை கொடுக்கணும்?
ஆ ஆ விட்டாலும் சேராது.
ஓர் குலமும் இல்லா என்னை உங்கள் குலத்துள்ளோர் ஒருவனாக்கி
ஆ
நான் எங்கு கிடந்தவன்? நான் தேரூரன் மனதனிலே வளர்ந்த என்னை செம்பொன் மணி முடிசூட்டி அம்புராசி நீரூரும் இந்த புவி அரசர் பலரும் போற்ற நின்னிலும் சீர்பர வைத்த எனக்கு என்று ஏரூரும் கதிரி முடியா யுத்த போரில் யாருக்கேனு என் உயிரளிப்பது எம்புவாயே.
போற்ற ஆ உத்த போரில் எப்படி அண்ணா?